இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
விதை விதைச்சி முளைக்கிறதுக்கு 3 இடம் குடிக்கிறதுக்குள்ளேயே ஊழல் குற்றச்சாட்டு, அது நீதிமன்ற நடவடிக்கை. இது எப்போ 2016 எடுக்கப்பட்ட வரி ஏய்ப்பு சட்டம். அதான் நானே சொல்கிறேனே, இப்போ நானே சொல்கிறேனே, Vijay உடைய இப்போ வந்து டிக்ளேர் பண்ணணும், நான் இந்த படத்துக்கு இவ்வளோ சம்பளம் வாங்குறேன்னு ஓப்பன் டிக்ளேர் பண்ணணும். அது தகுதி உண்டா, திராணி உண்டா? இவன் ஊழலை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு பணம் இவ்வளோ பணம், இந்த பணத்தை நான் இவ்வளோவுக்கு சம்பளம் வாங்கினேன் டிக்ளேர் பண்ண சொல்லு. இதை வரி ஏய்ப்பு செய்து இப்போ நீதிமன்றத்தால் இப்போது ப்ரூஃப் அனுப்பி எடுத்துருக்கு. ஆக தவறு செய்கின்றவர்களை கூட இருக்கின்றார்கள், தவறு செய்கின்ற ஊழல் செய்தவர்கள் அவர்கள் இருக்கின்றார்கள். இப்போ அந்த எல்லாமே அத்தகைய அவர்கள் இவர் வந்து மற்றவர்களை பார்த்து இந்த சக்தி முளைச்சி 3 இலை வாரத்துக்குள்ளேயே இந்த சக்தி தீய சக்தி தீய சக்திங்கிறாரு. இப்போ யார் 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 தூய சக்தி தீய சக்திங்கிறது இப்போ வந்து நீதிமன்றமே நடவடிக்கை எடுத்துச்சு. நீதிமன்றமே இப்போ நடவடிக்கை எடுத்துட்டு அவர் பணம் கட்டணும், வரி ஏய்ப்பு செய்து உண்மை, அவர் 1.5 கோடி பணம் கட்டணும். 18 கோடிக்கே 1.5 கோடி ஏமாற்றினார். அதுக்கு முன்பாகவே கார் வாங்கியது ஊழல், கார் வாங்கியதே ஏமாற்றிருக்கிறார். இது ஏமாற்றுகாரன் வந்து நாட்டை ஆண்டால் என்ன செய்வார்கள் என்பது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.